சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள் வெற்றி, ஆகுநல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன் தொண்டாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பொம்மநாயக்கம்பாளையம் நூலகர் ராஜாவின் மகள் இலக்கியா, இலக்கியவேல் இந்திரா பிரியதர்சினி, ஏஞ்சல் பிரின்சியின் நண்பன் மணி, ஜனரஞ்சியின் அண்ணன் நாகராஜ், சோமியாதேவியின் அப்பா ரத்தினசாமி, சிந்துவின் தங்கை இந்துமதி, மதுபாலாவின் சித்தி தோழி மதுமிதா, அர்ஜுனன் அக்கா ஜெனிஃபர், சங்கீதாவின் தோழி புவனேஸ்வரி, காயத்ரியின் மாமா சுந்தரவேல், பள்ளி ஆசிரியர் விவேக் நமசிவாயம், நித்யாவின் மாமன் மகள் சென்னிமலை, தீபாவின் தம்பி பூபாலன், சசிதா, இசா, வணிகவியல் பிரேம்குமார், தனலட்சுமியின் தங்கை பிரியதர்சினி, பவித்ரா, தன்யாசிரியின் அக்கா மகள் பிரணவ் சந்தியா ஆகியோரும் மணநாள் காணும் சென்னை சாமிநாதன் சுவாதி இணையர், இலக்கியவியல் இந்துமதியின் அண்ணன் அண்ணி இணையர், இலக்கியவியல் சுகிதாவின் பெற்றோர் சுப்பிரமணிய ராதா இணையர், கே எம் சி எஸ் தினமணியின் மகள் செந்தில் சிந்துஜா இணையர், மலேயா குகன்ராஜு சிவன் சிவரஞ்சனி இணையர், இலக்கியவேல் நித்யாவின் அண்ணன் குமாரவேல் கலைச்செல்வி இணையர், சுஜிதாவின் பெற்றோர் இணையர், தமிழ் தமிழ் பேராசிரியர் நடராஜ கபிலா அருள்ஞானம் இணையர், இலக்கியவியல் கௌதம் ஸ்ரீமதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நமச்சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நமசிவாய. பகையுணருடையோர் பகையொழிந்து நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நமசிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நமசிவாய.
உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.